Hello guys, welcome to Social Info Tamil. இன்னைக்கு வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான புதுசாக அப்ளை பண்ண இருபத்தெட்டு லட்சம் பேருக்கு எப்போ பணம் வந்து அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும், ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு இது வரைக்கும் புதுசாக இருபத்தி எட்டு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்ளை பண்ணவங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இப்போ வந்து ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கல ஆய்வுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கல ஆய்வுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ இது ரிலேட்டடாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சட்டப்பேரவையில் வந்து இன்றைக்கி வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதுசாக விண்ணப்பிச்ச எல்லாருக்குமே டிசம்பர் பதினஞ்சாம் தேதியில இருந்து ஆயிரம் ரூபாய் பணம் அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் நேரடியாக வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த கல ஆய்வுக்கான பணிகள் எல்லாமே இப்போ தொடங்கிட்டாங்க. வட்டாட்சியர் அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை வச்சு அந்த அப்ளிகேன்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி அவங்க இந்த ஸ்கீமில் வந்து தகுதியானவங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து யாருக்கெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்க எல்லாருக்குமே டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆயிருங்கிற வந்து அப்டேட் வந்து இப்போ அதிகாரப்பூர்வமாக வந்து சட்டப்பேரவையில் வந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கைஸ், ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் வந்து இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ வெரிஃபை பண்ணும்போது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஒரு ரூபா வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரூபாவாக இருக்கலாம், எழுபது பைசாவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிரெடிட் பண்ணி உங்கள் அக்கௌண்ட் வந்து வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேலிடேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டின்னு அர்த்தம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் மொபைலுக்கு வந்து ரீசார்ஜ் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. ரீசார்ஜ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தான் அந்த எஸ்எம்எஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ஆக்டிவில் இருக்க எல்லாமே இப்போவே நீங்கள் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் இந்த ஸ்கீமில் எலிஜிபிலிட்டியாக இருக்கும்போது உங்களுக்கான ஆயிரம் ரூபாய் பணம் மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட் வந்து கரெக்டாக வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து செக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணி தரேன் உங்களுக்கு. இப்போ புதுசாக இருபத்தி எட்டு லட்சம் பேர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கான எலிஜிபிலிட்டி செக்கிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து மாதம் ஆயிரம் ரூபா பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இது அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Social Info Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.